எல்லா தமிழ் மக்களுக்கும் வணக்கம் என் பேர் ஷீபா வெல்கம் டு ஷீபா சமையல் இன்னைக்கு நம்ம வீட்டு சமையலில் சிக்கன் கிரேவி தான் செய்ய போகிறோம் ஃபஸ்ட்டு ஸ்டெப்பாக ஒரு கடாயில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க அதில் முந்திரி பருப்பு ஒரு பத்து பன்னிரெண்டு போல் நல்லா ப்ரவுன் கலரில் ஆகிற தண்டிக்கும் வறுத்து எடுத்துக்கோங்க அதே கடாயிலேயே கூட ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து ஒரு நாலு பல்லாரியை நல்லா ப்ரவுன் கலரில் ஆகிற தண்டிக்கும் நல்லா இதை வதக்கி எடுத்துக்கோங்க இதை ரெண்டையும் நல்லா ஆற விட்டுட்டு தேவைப்படுற அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா பேஸ்ட் பக்குவத்துக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க இதில் வெங்காயத்தை எந்த அளவுக்கு நல்லா வதக்குறோமோ அந்த அளவுக்கு இந்த கிரேவினுடைய டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும் இப்போ செகண்ட் ஸ்டெப்பாக ஒரு பவுலில் கால் கப் அளவுக்கு புளிக்காத ஃப்ரெஷ்ஷான தயிராக சேர்த்துக்கோங்க லைட்டாக அடித்து சேர்த்துக்கோங்க அதில் கட்டிகள் இல்லாதபடி பார்த்துக்கோங்க அது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பேஸ்ட்டும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு பூண்டு பேஸ்ட்டும் ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி சேர்த்துக்கோங்க ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனியா தூள் ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் முக்கால் ஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள் ஒரு முக்கால் ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி சில்லி பவுடர் கால் ஸ்பூன் அப்படி இல்லைனா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்து இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க அந்த தயிரில் திப்பி திப்பியாக இல்லாத அளவுக்கு இருந்துச்சு அப்படின்னா இந்த மசாலா போட்டு நம்ம நல்லா கலக்கம்பூச்சுல இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் ஆகி வந்திருக்கும் இப்போ இது அப்படியே இருக்கட்டும் இப்போ தேர்ட் ஸ்டெப்பாக ஒரு கடாயில் நாலு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க எண்ணெய் சூடு ஒரு ஸ்பூன் மிளகு ஒரு அஞ்சாறு ஏலக்காய் ஒரு பிரியாணியால் சேர்த்து இதை நல்லா பொரிய விட்டுருங்க அந்த மிளகு வந்து நல்லா பொறிஞ்சி அப்படி வெடிக்கும் அதை பார்த்து கவனமாக செஞ்சுக்கோங்க இது நல்லா பொரிஞ்சு வரவும் ஒரு சின்ன துண்டு இஞ்சையும் ஒரு ரெண்டு மூணு பச்சை மிளகாவும் வாசனைக்காக நீள் வாக்கில் அரிஞ்சிட்டு சேர்த்துக்கோங்க இப்போ இந்த எண்ணெய்லேயும் இது ரெண்டையும் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க அதனுடைய ஃப்ளேவர் ரொம்பவே நல்லாயிருக்கும் இப்போ பாருங்க இந்த அளவுக்கு நல்லா வதக்குனதுக்கப்புறமா நம்ம கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கிற சிக்கன் பீசஸை இது கூட சேர்த்துக்கோங்க இப்போ இந்த ரெசிபிக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் சேர்த்துக்கோங்க சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க எண்ணெய் கூட ரெண்டு ஸ்பூன் விட்டு இந்த சிக்கன் பீசஸ் அந்த எண்ணெயிலே நல்லா அப்படியே வதக்கி உடம்புவச்சில் அதனுடைய டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும் எடுத்து எடுப்பிலே நம்ம தண்ணியும் மசாலாவும் சேர்த்துட்டோம் அப்படின்னா அந்த கிரேவினுடைய டேஸ்ட் வந்து அந்த அளவுக்கு பெர்ஃபெக்டாக கிடைக்காது ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் இதை நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க இப்படி வதக்கும் போச்சு அந்த சிக்கன் பீசஸ்ல இருந்து நிறைய தண்ணி விட்டு வரும் மாதிரி நல்லா நம்மளுக்கு குக்காயும் வந்திருக்கும் இத மாதிரி குக்காகி வந்ததுக்கு அப்புறமா நம்ம தயிரில் நிறைய மசாலா போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுருக்குறோம் பாருங்கள் அந்த பேஸ்ட்டை இது கூட சேர்த்துக்கோங்க இப்போ இதை சேர்க்கும் போச்சில் தீயினுடைய அளவு அதிகமாக இருக்கக்கூடாது எந்த அளவுக்கு நீங்கள் கம்மி பண்ணி வைக்க முடியுமோ அந்த அளவுக்கு கம்மி பண்ணி வச்சுட்டு தான் இந்த மசாலாவே சேர்க்கணும் சேர்த்துட்டு இதை நல்லா ஒரு ஆட்டை கலந்து விட்டுக்கோங்க தண்ணி எதுவுமே சேர்க்க வேண்டாம் அப்படி இருந்தால் அந்த பவுலில் கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி அதை அலம்பி சேர்த்துக்கோங்க நம்மளுக்கு இந்த சிக்கன் பீசஸ்லேருந்து பிரிஞ்சு வந்த தண்ணியிலே இது நல்லா குக்காகி வரட்டும் இப்போ நம்ம மூடி போட்டு வச்சாச்சு ஒரு பத்து நிமிஷம் கழித்து பார்த்தோம் அப்படின்னா இந்த அளவுக்கு நல்லா குக்காக இருக்கும் அதாவது கிட்டத்தட்ட ஒரு அக் அறவேக்காடு அதாவது ஒரு அறுபது சதவீத அளவுக்கு நம்மளுக்கு குக்காய் வந்திருக்கும் இந்த அளவுக்கு குக்காய் வந்ததுக்கு அப்புறமா ஒரு அட்டை லைட்டாக கலந்து விட்டுட்டு வெங்காயத்தையும் முந்திரி பருப்பையும் நம்ம எண்ணெயில் வதக்கிட்டு தண்ணி ஊற்றி அரைச்சி வச்சுருக்கோம் பாருங்கள் அந்த பேஸ்ட்டை சேர்த்துக்கோங்க இந்த இதுதான் இந்த கிரேவிக்கு ஒரு நல்ல டேஸ்ட்டையும் கொடுக்கும் ஒரு நல்ல ஒரு டெக்ஸ்சரையும் கொடுக்கும் அந்த வெங்காயத்தை எந்த அளவுக்கு நல்லா வதக்குறீங்களோ அந்த அளவுக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும் இப்போ மிக்சி ஜார்லையும் கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி அலம்பி இப்போ அதையும் சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க இந்த மசாலாவை சேர்த்ததுக்கப்புறமா ஒரு பத்து நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு இதை நல்லா குக் பண்ணி எடுத்திங்கன்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும் இப்போ இத எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டாச்சு உப்பு காரம்லாம் நீங்கள் டெஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க பார்த்துட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு இதை மூடி போட்டு அப்படியே விட்டுறலாம் இப்போ பாருங்க ஒரு பத்து நிமிஷத்தில் நல்லா கொஞ்சம் எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கோம் இந்த சமயத்தில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கோங்க இந்த கரம் மசாலா கடைசியில் நீங்கள் சேர்க்கும் போச்சுல இந்த கிரேவினுடைய மனம் ரொம்பவே சூப்பராக இருக்கும் அதை மிஸ் பண்ணாமல் சேர்த்துக்கோங்க இப்போ இதை நல்லா உரட்ட கலந்து விட்டுட்டு ஒரு ஆறு ஏழு நிமிஷம் போல் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா குக் பண்ணோம் அப்படின்னா நல்ல எல்லாம் பிரிஞ்சு வர ஆரம்பிக்கும் இப்போ அது வரைக்கும் நம்ம நல்லா குக் பண்ணி எடுத்துக்கிடலாம் இப்போ பாருங்க நல்லா என்னெல்லாம் பிரிஞ்சு வந்திருக்கு இப்போ கொஞ்சம் கொத்தமல்லி தலையோ அப்படி இல்லைன்னா கசூரி மேத்தி இருந்தால் சேர்த்துக்கோங்க கலந்து விட்டுருங்க உங்களுக்கு அதனுடைய கன்சிஸ்டன்சி எந்த அளவுக்கு வேணுங்கிறத பாருங்க சாதத்துக்கா இட்லி தோசைக்கா இல்லை சப்பாத்தி பூரிக்கா எதுக்குமே ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும் அதுக்கு தகுந்ததுபடி நீங்கள் தீயை வச்சுட்டு இதை ஆஃப் பண்ணிடலாம் சூப்பரான சிக்கன் கிரேவி ரெடி ஆயிடுச்சு பாருங்க இது ரொம்பவே டிஃப்ரெண்ட்டான ஸ்டைலில் செஞ்சிருக்கும் டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு அடிப்பொழியாக இருக்கும் எல்லாத்துக்குமே சைடிஷாக இருக்கிற அதுக்கு ஒரு செம்ம சூப்பரான ஒரு டேஸ்டியான ஒரு ரெசிபினே சொல்வேன் கண்டிப்பாக செஞ்சு பாருங்க செஞ்சு பார்த்து உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனில் தம்ஸ் அப் கொடுத்துருங்க தம்ஸ் அப் கொடுத்த கையோடு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிடுங்க ஃபஸ்ட் டைம் வியூவராக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க நான் இன்னொரு வீடியோவில் இன்னொரு வித்தியாசமான சுவையான மனமான ரெசிபியோடு நான் உங்களை சந்திக்கிறேன் அது வரைக்கும் டாட்டா பபாய்